நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான neer dosa thakkali thokku. இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. நீர் தோசைக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் போதும். பட் ஒரு சில இடத்துல கர்நாடகாவில் பச்சரிசி மட்டுமே வச்சு பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து தேங்காயும் ஆட் பண்ணி பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு துணி மாதிரி இருக்கும், ஒரு கிளாத் மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம டைரெக்டாகவே வந்து மாவு ஊற வச்ச உடனே நம்ம வந்து பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. பச்சரிசி ரெண்டு கப் எடுத்துக்கலாம், இல்லைனா சோனா மசூரி எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இட்லி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் எந்த அரிசி வேணாலும் போட்டிங்கன்னா நல்லா வரும். இப்போது தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டுட்டு நம்ம ஒரு அரை கப்பிலேருந்து ஒரு கப் தேங்காய் போட்டு நம்ம நல்லா அரைச்சிடலாம். நல்லா துருவி போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா ஊற்றி அரைச்சிடலாம். இதனோட பேட்டர் எப்படி இருக்கணும்னா நமக்கு மோர் எப்படி இருக்கும், பட்டர் மில்க் அந்த அளவுக்கு இருக்கணும். அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து போட்டு மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கணும் அப்படின்னெல்லாம் அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், இன்னும் நமக்கு தின்னாக வேணும். அது எந்த அளவுக்கு தின்னாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த தோசை நல்லா சாஃப்டாக வரும். இப்போது நம்ம இதில் உப்பும் எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்றுறோம். நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. முதல்ல நீங்கள் ஊற்றி பாருங்கள். அது வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப தண்ணி ஊற்றி ஊற்றிடுங்க. ஒவ்வொரு தடவை நம்ம neer dosa ஊற்றும் போதும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா இது அரிசி மாவு, அரிசி அப்படிங்கிறதுனால அரைச்சதுனால அது கீழே போய் தங்கிடும், அப்போ திக்காயிடும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக அந்த பபுள்ஸ் எல்லாம் வருது. நீங்கள் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்ல சூடான பாத்திரத்தில், அதாவது பேனில் ஊற்றிட்டு மூடி ஒரு ஒரு நிமிஷம். இதை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை நமக்கு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கேன், ஏன்னா இது பச்சரிசிங்கிறதுனால. அது ஒரு நிமிஷம் தான், ஃபிஃப்டி செகண்ட்குள்ளே நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், இதை அப்படியே வந்து நம்ம மடித்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இதனால் நான் ஒரு ரெண்டு மூணு தோசை எப்படி ஊற்றுறதுன்னு நான் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து கலக்கி கலக்கி தான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் பேட்டரை வந்து நம்ம ஊற்றணும். நீங்கள் இடையில கொஞ்சம் பேட்டர் வந்து திக்காத திக்காகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ பாருங்கள், அப்படியே போட்ட உடனே ஒரு நிமிஷம் கூட ஆகாது நமக்கு. அப்படியே என்ன வந்து பேன்லேருந்து விட்டு வந்துடும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மல் தோசை எப்படி, இந்த தோசை எப்படி அப்படின்னெல்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து ரேஷன் பச்சரிசிலையும் பண்ணலாம், ரேஷன் புழுங்கல் அரிசிலையும் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நார்மலாக பச்சரிசி கிடைக்காதவங்க நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, உங்கள்கிட்ட என்ன ரைஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணலாம்.
பச்சரிசி அப்படிங்கும்போது நல்லா ஒயிட்டாக நல்லா வரும் சொல்லி நீங்கள் நினைக்க வேணாம். இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா அப்படியே ரொம்ப தின்னாக ஊற்றிட்டேன்னா ஸோ அதனால அப்படி இருக்குது. பாருங்கள், நான் திருப்பி போடுறேன். அது அந்த இடத்துலலாம் உடஞ்செல்லாம் போகாது. அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி அதனால தான் அந்த ஒரு இது தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் வந்து கரண்டியை வச்சு நம்ம தோசையை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி பண்ண வேண்டியதில்லை. ஊற்றிட்டு அந்த பேன் எடுத்து சுற்றுனீங்கனாவே ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் ஆயில் தேவைப்படும். அது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து அயன் கடாயிலையும் ஊற்றலாம், நான்ஸ்டிக்கில் ஊற்றலாம், எல்லாத்துலேயுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நம்ம வந்து பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்ருப்போம், அப்புறம் வந்து ரவா தோசை சாப்பிட்ருப்போம். பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தேங்காய் பாலோடு சேரும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்னொரு விஷயம், இதை வந்து கம்புலேயும் பண்ணலாம், ராகிலையும் neer dosa பண்ணலாம். ஸோ அதுவும் வந்து கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். கொஞ்சம் அரிசி மாவு, ராகி மாவு, சாரி கொஞ்சம் அரிசி, பச்சரிசி, ராகி, அதே மாதிரி கம்பு, கம்பு முழுசாக ஊற வச்சு இது மாதிரி பண்ணலாம். இல்லை கம்பு மாவு வச்சும் பண்ணலாம், ராகி மாவு வச்சும் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான தொக்கு பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சட்னியும் வச்சுக்கலாம், அதாவது க்ரீன் சட்னி வைக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து கார சட்னி பண்ணி நீங்கள் வைக்கலாம். சாம்பார் எல்லாம் கூட நல்லாயிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா மேட்ச் ஆகும். இதுக்கு இந்த தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் கிடையாது. நம்ம எப்போவுமே தக்காளி குழம்பு வைக்கிற மாதிரி தான் நம்ம இதை பண்ண போகிறோம். புளியை ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு ஒரு இன்ச்சு புளியை ஒரு அஞ்சு நிமிஷம் சுடுதண்ணியில். அதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்றுறோம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு போடுறோம். இது ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். போட்டுட்டு இது வதக்கினதுக்கப்புறமா இதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதையும் நல்லா சாஃப்டாக வரைக்கும் வதக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரைச்சும் பண்ணலாம், இல்லை திக்காவும் பண்ணலாம், தண்ணி மாதிரியும் வைக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு தக்காளி உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தால் அப்படின்னா இன்னும் அதிகமாக வந்து நம்ம தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். இல்லை நீங்கள் வந்து தக்காளியை அரைச்சி கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா சாஃப்டாக வதங்கணும். உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மசாலா போட்டால் நல்லா இருக்காது. இந்த கரம் மசாலா, ஜீரகத்தூள்லாம் இதுக்கு வந்து செட் ஆகாது. சிம்பிள் மசாலா அதை போட்டுட்டு நல்லா தக்காளியோடு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ அந்த தக்காளியோட பச்சை வாசனை அடங்கிடும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணுங்கிறவங்க இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா புளி போடாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வந்து தேங்காய், கசகசா, முந்திரி, அந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதில் நான் புளி ஊற்றிருக்கேன். புளி ஊற்றி அந்த புளியோட பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே வந்து நம்ம வேக வைக்கணும். இதில் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம். ஸோ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது கூட. ஸோ இந்த வெயில் காலத்துக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. ஸோ இது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுச்சு. நீர் தோசைக்கு எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் steamd channel பாருங்கள்.